எலியா சோர்ந்து போயிருந்த வேளையிலே எலியாவுக்கு கர்த்தருடைய தூதனால் உரைக்கப்பட்ட வார்த்தை, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்பதாக சொல்லப்பட்டது. ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனம். ஆம், இன்று சோர்ந்து போகிறவர்களுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவமில்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற நம் ஆண்டவர். அதே போல எலியாவுக்கும் அந்த நாளிலே சோர்ந்து போன வேளையிலே எலியாவுக்கு அவர் தன்னுடைய வார்த்தையை அனுப்பி அவருடைய தேவைகளை சந்தித்து அவரை போஷித்து வனாந்தரத்திலே அவருக்கு தங்குவதற்கு இடமும் கொடுத்து அவரை பலப்படுத்தினதை நாம் ஒவ்வொருவருமே அறிவோம். அதே போலதான் இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கும் அதே வார்த்தையை தான் உரைக்கிறார். சோர்ந்து போன வேளையிலே நமக்கு ஆண்டவர் நம் தேவைகளை சந்திக்கிறார். நமக்கு எல்லாவற்றையும் அவர் செய்து நமக்கு பலனை கொடுக்கிறார். சோர்வை நீக்கி போட அவர் வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் இன்னைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். ஆம், நாம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒரு வேலையை வைத்திருக்கிறார். அதை செய்து முடிப்பதற்கு ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அதை செய்து முடிக்க வைப்பார். அன்று எலியா சோர்ந்து போன பிறகும் கூட அவரை கொண்டு இரண்டு ராஜாக்களை அபிஷேகம் பண்ணினார். எலிசாவை ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினதையும் நான் பார்க்கிறோம். அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை அவர் அதன் பிறகும் செய்து முடித்ததை நாம் வேதத்திலே நாம் ஒவ்வொருவருமே அறிந்து கொள்ள முடியும். அதே போல இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய வேலைகளை ஆண்டவர் நம்மை கொண்டு செய்து முடிப்பார். அது வரைக்கும் எத்தனை சோர்வுகள், எத்தனை பலவீனங்கள், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பிரயாணம் பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று உரைக்கிறார். ஆம், நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு காத்திருப்போம். கர்த்தர் நமக்கு வைத்ததை இன்னும் அவர் சொல்லுவார், செய்து முடிப்பார், அதனுடைய பலனை அவர் கொடுப்பார். அன்றைக்கு எலியாவுக்கு ஆண்டவர் செய்தது போல இன்றைக்கும் நம்மை கொண்டு ஆண்டவர் அநேக காரியங்களை செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். மனுஷ வாழ்க்கையிலே சில சோர்வுகள் வந்தவுடனே நம் எல்லாவற்றையும் மறந்து நம் சோர்வுக்கே முக்கியத்துவம் கொடுத்து, ஐயோ இது முடிந்தது என்று நாம் ஒவ்வொருவரும் கலங்குகிற ஒரு சூழல் வரும். அது நாம் மனிதர்கள். எலியாவுக்கே அந்த சோர்வு வந்ததென்றால் நாமெல்லாம் அந்த சோர்வை கடந்து போகிறவர்கள். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சோர்வுகள் வந்தாலும் பலவீனங்கள் வந்தாலும் உங்களை கொண்டு நான் இன்னும் அநேக காரியங்களை செய்வேன், செய்ய போகிறேன். நீங்கள் பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று ஆண்டவர் இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் உரைக்கிறார். இன்றைக்கு ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாருக்காவது மன சோர்வு, ஒரு மன வேதனை, என்னை கொண்டு நான் இனி எதுவுமே செய்ய முடியாது, என் சூழல் எல்லாம் இப்படி இருக்கிறதே, என்னுடைய வாழ்விலே இனி எதுவும் நடக்காது, நான் எதுவும் செய்துவிட மாட்டேன் என்று சோர்வோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் உரைக்கிறது, இந்த சூழல் உங்களை விட்டு மாறும். ஆண்டவர் உங்களை போஷிப்பார். வனாந்தரத்திலே ஆண்டவர் அவருக்கு சூறை செடியை உருவாக்கி நிழலை கொடுத்த ஆண்டவர், ஒருவேளை வாழ்க்கை வனாந்தரம் போல் இருந்தாலும் நமக்கு ஒரு நிழலை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதே வனாந்தரத்திலே எலியாவை போஷித்தது போல எந்த சூழலும் ஆண்டவர் எப்படியும் போஷிக்கிறார். அவர் வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் நம் ஆண்டவர், நம் தேவைகளை சந்திக்கிறவர், நம் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். அதனால் எதை குறித்தும் கலங்க வேண்டாம். கர்த்தருக்குள் திடமனதோடு இருப்போம். கர்த்தருடைய வார்த்தைக்கு காத்திருப்போம். நீங்கள் பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் ஆண்டவர் உரைக்கிறார். கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.